Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பதிவு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பதிவு. கார்த்திகை மாதம் வந்தாச்சு. இந்த கார்த்திகை மாதத்தில் அடுத்து நம்ம வந்து கார்த்திகை தீபத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். அந்த நாள் அன்னைக்குன்னு ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் தீபம் ஏற்றலாம். அது எப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஓம் நமக் சிவாயா. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, thiruvannamalai கோபுரத்தை நான் வந்து வரைகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. கோலம் போட தெரியாதவங்க கூட இந்த கோபுரத்தை வந்து நாம் வரையலாம். இன்னொன்று இதில் ரொம்ப மெயினு, நான் அப்படியே வீடியோவில் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமே பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் வந்து முழுமையாக நம்புகிறேன். இதை எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா karthigai deepam அன்னைக்குன்னு எல்லார் வீட்லேயும் இந்த சிவபெருமானுடைய அந்த அக்னி ஸ்தலமான அங்கே இருக்கக்கூடிய அந்த கோபுரமே நம்ம வீட்டில் வந்து வச்சு அங்கே நம்ம போய் தீபத்தை, பரணி தீபத்தை நம்ம பார்க்க முடியலைனாலும் நம்ம வீட்டில் அந்த கோபுரத்திலே தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சது மாதிரி ஒரு முழுமையான மன திருப்தி நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. போன வருஷம் வந்து நான் கோபுரம் போட்டிருந்தேன். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். ஆனால் இந்த வருஷம் போட்ட கோபுரம் உண்மையாலுமே சொல்கிறேன், அப்படியே அந்த அண்ணாமலையாருடைய அந்த கோபுரத்தை அப்படியே வந்து பிரதிபலித்தது மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அவ்வளவு சூப்பராக இருந்தது. அப்படியே தீபம் ஏற்றி வச்ச உடனே அப்படியே வந்து ஓம் நமக் சிவாயா ஓம் நமக் சிவாயான்னு என்ன அறியாமலே வந்து சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் இருந்ததுன்னு எனக்கு நேற்று. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க, சரியா? ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். இது மாதிரி கீழே வந்து நல்லா கொஞ்சம் பெரிய கோடாக போட்டுக்கோங்க. மேலே அந்த கோட்டுக்கு மேலே வந்து சின்ன கோடு. இப்போ நான் எப்படி போடுறோன்னா இதே மாதிரி தான், சரியா? இதில் எந்த ஒரு உருவ அமைப்பும் நம்ம வரைய போகிறதில்ல, சும்மா கட்டங்கட்டமாக தான் போட போகிறோம். இதை நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கோலம் போட தெரியாதவங்க கூட இந்த கோபுரத்தை வந்து நம்ம வந்து வரையலாம். எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா சிவன் கோயில் வந்து எந்த ஒரு கலரிங்குமே இருக்காது. ஏன்னா ஃபுல்லாமே அந்த ஒயிட்டில் தான் இருக்கும். சிற்பங்களை விட நிறைய அந்த கட்டட அமைப்புகள் வந்து நிறைய சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி தான் இப்போ நான் வந்து ஃபுல்லாக எந்த ஒரு கலரிங் கொடுக்க போகிறதில்ல. இதில் வந்து நான் காவி பொடி கொடுக்கலாம் கூட யோசித்தேன். ஆனால் காவி பொடி கொடுத்தோம்னா அது வேறு மாதிரி கோபுரமாக போயிடும். இப்போ அம்மன் கோபுரம், அம்மன் சுவாமி எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி போயிடும். இப்போ ஸ்ரீரங்க கோபுரமெல்லாம் கலர் கலராக இருக்கும்ல, அது மாதிரி போயிடும். ஆனால் அந்த அக்ஸ் அக்னி ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த thiruvannamalai யில் இருக்கக்கூடிய அதே கோபுரம் நம்மளுக்கு இங்கே வேணும் அப்படின்னா ஃபுல்லாக ஒயிட்டில் தான் நான் வரைய போகிறேன். இதே மாதிரி தான் சும்மா பாக்ஸ் பாக்ஸாக வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு உங்களுக்கு உள்ளே நீங்கள் எப்படி வேணாலும், நான் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கட்டம் கட்டமாக வரைஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு என்ன உருவம் வருதோ சும்மா ரவுண்ட் ரவுண்டாக கூட போடலாம். என்ன வேணாலும் உங்களுக்கு எப்படியெல்லாம் கையில் இழுக்க வருதோ அப்படியெல்லாம் போடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி குட்டி குட்டியாக பாக்ஸ் பாக்ஸாக வரைஞ்சி வச்சுருக்கேன். ஏன்னா இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறக்காக. நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக போட்டாலும் அழகாக தான் இருக்கும். இதே மாதிரி அப்படியே நீங்கள் வந்து வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம வந்து கார்த்திகை மாதத்தோட சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்தில் வந்த சிவபெருமானை வழிபடுவது மிகவும் விசேஷமாகும். கார்த்திகை மாதம் வந்து சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வ இலையால் அர்ச்சித்து வழிபட்டால் குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி ஏற்படும். நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படின்னு நாம் ஒவ்வொரு டைமும் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சிவபெருமானுடைய அனுகிரகம் நம்மளுக்கு எப்போதுமே கிடைக்கும். எப்படி அப்படின்னா நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படின்னு சொல்லுங்க. இதை நம்ம கோலம் போடையிலையும் நம்ம சொல்லிக்கிட்டே போடலாம். எப்பெல்லாம் சிவலிங்கத்தை பார்க்குறோமோ அப்பெல்லாம் நம்ம வந்து சொல்லலாம். இது எப்போதும் நம்ம வந்து உச்சரிக்கக்கூடியது. ஏன்னா நம்மளை வந்து படைச்சது வந்து பிரம்மா, காப்பது விஷ்ணு, அழிப்பது வந்து சிவபெருமான். அப்படிங்கிறப்போ இந்த சிவபெருமான் தான் நம்மளை வந்து எல்லா துன்ப காலத்திலிருந்தும் நம்மளுக்கு வரக்கூடிய, அதாவது ஆபத்துக்கள்லேருந்து, நம்ம உயிர் போகக்கூடிய ஆபத்துக்கள்லேருந்து காப்பாற்றுபவர் பார்த்தீங்க அப்படின்னா சிவன் தான். இந்த சிவனை வழிபடுவது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு என்ன சொல்லுவாங்க, நல்லது, அவ்வளோதான். அதை தவிர எனக்கு எதுவும் சொல்ல தோணலை. ஏன் அப்படின்னா இதெல்லாம் என்னோடய வாழ்க்கையில் நான் கண்ட அனுபவம். நம்மளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார் ஆக்சிடெண்ட் ஆனப்போ நான் ஒரு சித்தரை போய் பார்க்க ஆரம்பித்தேன். அந்த சித்தர் வந்து சொன்னது, நீங்கள் ஒவ்வொரு டைமும் காரில் ஏறும்போது ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு ஏறி உட்காருமா அப்படின்னு சொன்னார். அந்த சிவன் தான் உன்னை காப்பாற்றிருக்கு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உன்னுடைய குலதெய்வம் தான் அந்த மரத்தில் போய் மோதாமல் கையை வந்து முன்னாடி நிறுத்தி உன்னை உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுச்சு உன்னுடைய குலதெய்வம் அப்படின்னாங்க. எனக்கு அவர் சொன்னதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே புல்லரிக்கும். எங்கே சிவனை பார்த்தாலும் சரி அழுக வர்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்துடும். அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் வந்து எனக்கு சிவலிங்கத்தை பார்க்குறப்போ எப்போதுமே இருக்கும். அதுக்கப்புறம் தான் thiruvannamalai யில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். அவ்வளோ ஒரு வைப்ரேஷன். அந்த அக்னி ஸ்தலத்துக்கு நாம் அவ்வளோ சீக்கிரம் யாருனாலையும் போக முடியாது. சிவனுடைய அனுகிரகம், சிவன் கூப்பிட்டா மட்டும்தான் நம்ம அந்த த ஸ்தலத்துக்கு நம்ம போக முடியும். அவ்வளோ பிரசித்தி பெற்ற அந்த ஸ்தலத்தை நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து சூப்பராக karthigai deepam அன்னைக்குன்னு நம்ம வந்து அழகாக வரைஞ்சி தீபம் ஏற்றலாம். அப்படியே பாருங்கள்.
சிவனின் கண்களில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறி தான் நெருப்பை வந்து குறிக்கும். கார்த்திகை மாதத்தில் அகல் விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது செல்வ வளம் பெருகும் என்பது அதீத நம்பிக்கை. ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் சில சிறப்புகள் உண்டு. அந்த வகையில் கார்த்திகை மாத பௌர்ணமி மிகவும் பிரசித்தி பெற்றது. சூரியன் விருச்சிக ராசி விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பார். அதற்கு ஏழாம் ராசியான ரிஷபத்தில் சந்திரன் உச்ச நிலையில இருப்பாங்க. சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் சந்திக்கும் கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளே திருக்கார்த்திகையாகும். சிவன் ஜோதிமயமாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் நின்ற நாள் வந்து அந்த திருக்கார்த்திகை நாள். சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து தெரித்து விழும் அந்த ஐந்து தீப்பொறிகளே கந்தனாகும். சிவனின் கண்களில் இருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறியும் ஆறு ஆண் குழந்தையாக மாறியது. அந்த ஆறு ஆண் குழந்தையும் கிருத்திகை கிருத்திகைகள் என்று அழைக்கப்பட்ட பெண்களால் வந்து வளர்க்கப்பட்டனர். அவரே முருகப்பெருமான் ஆவார் என்பது நாம் வந்து தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இல்லையா? சிவனின் கண்களில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறி என்பது நெருப்பை குறிப்பது. எனவேதான் திருக்கார்த்திகை அன்று அனைத்து வீடுகளிலும் வழிபாட்டு ஸ்தலங்களிலும் அகல் விளக்கு ஏற்றும் வழக்கம் வந்து கடைபிடிக்கப்பட்டது. கார்த்திகை மாதத்தில் அகல் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. ஏனெனில் விளக்கின் அடிப்பாகத்தில் பிரம்மாவும் தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணுவும் நெய் அல்லது எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமானும் தீபத்தில் மகாலட்சுமியும் சரஸ்வதி தேவியும் பார்வதி தேவியும் என முப்பெரும் தேவியரும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால தான் அன்னைக்கு வந்து எப்போதும் நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்றுறது எல்லா தெய்வங்களையும் குறிக்கும். எல்லா முப்பெரும் தேவியரும் முப்பெரும் தெய்வங்களையுமே குறிக்கக்கூடியதான் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் மாலையில் இரண்டு அகல் விளக்கேற்றி வீட்டின் வாசலில் இரு பக்கமும் வைத்து வழிபாடு செய்வது மேலும் நம்மளுக்கு சிறப்பை தரும்.
தீபம்.
தீய சக்திகள் வந்து விலகும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் எல்லாமே இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் மாலையில் நீங்கள் காலையிலையும் தீபம் ஏற்றலாம். முடியாதவங்க, இப்போ வேலைக்கு போகிறவங்க, நம்ம காலைல எந்திரிச்சு தீபம் ஏற்ற முடியாதவங்க சாயந்தரம் எப்போதுமே இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் ரெண்டு அகல் விளக்கு வீட்டுக்கு முன்னாடி ஏற்றி வைங்க. இதை தான் நேற்று விலாகில் நான் வந்து சொல்லியிருப்பேன். கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகள் வந்து உமா மகேஸ்வர விரதம் இருந்தால் தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில வந்து விரதம் இருப்பாங்க. அந்த ஒரு நாளில் ஒரு மண் ஒரு ஒரு நேரம் விரதம் இருந்து சாமி கும்பிட்றவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. கார்த்திகை மாதம் என்றாலே நினைவுக்கு வருவது தீப வழிபாடு தான். பொதுவாக எல்லா மாதங்களிலும் தீபம் ஏற்றி வழிபட்டாலும் கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பான பலனை பெற்றுத்தரும். கார்த்திகை மாதத்தை ஆன்மீக மாதம் என்றே கூறலாம். ஏனெனில் முருகன், ஐயப்பன், சிவன் என அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்ய சிறப்பு வாய்ந்த மாதமாக இந்த கார்த்திகை மாதம் வந்து திருமால், பிரம்மா உட்பட முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவபெருமான் வந்து ஜோதி வடிவில் காட்சி அளித்த நாள் தான் திருக்கார்த்திகை.
உள்ளது.
இந்த திருக்கார்த்திகை மாதம் பௌர்ணமி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்று சேரும் நாளில் வந்து கொண்டாடப்படுது. திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் வந்து பரணி நட்சத்திர நாளில் பரணி தீபம் வந்து ஏற்றுவாங்க. நம்ம நம்மளுடைய Thiruvannamalai யில் பார்த்தீங்கன்னா முந்தின நாள் வந்து பரணி தீபம் ஏற்றுவாங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து அந்த மூணு நாள் தொடர்ந்து தீபம் ஏற்றுற வழக்கமும் இருக்குது. அதாவது பரணி தீபம் அன்னைக்குன்னு கார்த்திகை விளக்கு விளக்கு ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டாங்க அப்படின்னா அந்த மூணு நாள் வந்து சாமி கும்பிடலாம். இல்லை karthigai deepam அன்னைக்கு தான் நம்ம வந்து விளக்கு ஏற்றுறோம்னா அந்த ஒரு நாள் மட்டும் நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இது நிறைய பேர் செஞ்சிட்ருக்க ஒரு விஷயம்தான் இல்லையா?
அன்னைக்கு
அந்த பரணி தீபம் அன்னைக்குலேருந்து அந்த மூணு நாள் தீபம் ஏற்றணும் அப்படின்னா அந்த பரணி தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள்லேருந்து நாம் வந்து விழி அதாவது விடுபடலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா யம பயம் நீங்கி நம்ம வந்து நலமுடன் வந்து வாழலாம். நம்மளுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள்லாம் அந்த ஆபத்துலேருந்து நம்மளை எப்போதுமே வந்து சிவபெருமான் நம்மளை வந்து காத்தருள்வார். அதனால நம்ம முந்தின நாள் பரணி தீபத்திலேருந்தே நம்ம அந்த மூணு நாள் தொடர்ந்து நம்ம வீட்டில் தீபம் வைக்கலாம். சரியா? பரணி தீபம்ங்கிறது நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமான் படத்தை வந்து நல்லா சந்தனமோ சாரி பன்னீரோ இல்லை வந்து சுத்தமான தண்ணி வச்சு சுத்தமான கிளாத்தில் தொடச்சிட்டு நல்லா திருநீரில் பட்டை போடுங்க. சந்தனம் குங்குமம் வைங்க. வச்சுட்டு அவருக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தீபம் ஏற்றுங்க. வீட்டில் நம்மளுக்கு எவ்வளவு தீபம் ஏற்ற முடியுதோ அத்தனை தீபங்கள் நம்ம வந்து ஏற்றலாம். ஆனால் karthigai deepam அன்னைக்குன்னா நம்ம நிறைய தீபங்கள் நம்ம வீடு முழுவதும் ஏற்றி வைக்கலாம். கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடினால் பல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை நேற்றே நான் வந்து விளாக்ல சொன்னேன். கார்த்திகை மாதம் முழுவதும் கோவில்கள் அல்லது வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இவ்வாறு செய்வதால் வீட்டில் உள்ள அனைத்து மங்களமும் சுக வாழ்வும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். கார்த்திகை மாதம் முழுவதும் விளக்கேற்ற முடியாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி போன்ற நாட்களில் கட்டாயம் வந்து விளக்கு ஏற்ற வேண்டும். இப்படி செஞ்சோம் அப்படின்னாவே இந்த நாட்களில் ஏற்ற முடியல அப்படின்னா கூட அந்த நாட்களில் ஏற்றும் போது அந்த புண்ணியமெல்லாம் நம்மளுக்கு வந்து சேரும். சரி, ஓகே. கார்த்திகை மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா அந்த சிவனின் நெற்றி கண்ணில் இருந்து தீப்பொறியாக தோன்றி சரவண பொய்கையில் குழந்தையாக முருகப்பெருமான் உதித்த மாதம் கார்த்திகை ஆகும். எனவே தான் இந்த மாதத்தில் முருகப்பெருமானை வழிபட்டால் சகல செல்வங்களும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. கார்த்திகை மாதத்தில் முருகனுக்குரிய ஆறுபடை வீடுகளிலும் சென்று வழிபட்டால் பதினாறு விதமான பேறுகளும் வந்து சேரும். அப்படி ஆறுபடை வீடுகளுக்கும் செல்ல முடியாதவர்கள் வந்து அதில் ஒரு படை வீட்டிற்காவது நம்ம வந்து இந்த கார்த்திகை மாதம் முடிகிறதுக்குள்ளேயே நம்ம வந்து சென்று வழிபட்டுட்டு வரலாம். ஏன்னா முருகனுக்கும் ரொம்ப உகந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம்.
இன்னைக்கு கார்த்திகை
மாதம் வந்து மாதத்தில் முதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். இந்த நாள்லாம் உங்களுக்கு நீங்கள் வீட்டில் தி வெற்றிலை தீபம் ஏற்ற முடிஞ்சதுன்னா ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இல்லை அப்படின்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு, இல்லை அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக எப்போதும் போல் நம்ம வீட்டில் ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சு செய்யுங்க. கார்த்திகை மாதம் வந்து முதல் நாள் அந்த கார்த்திகை தொடங்கின உடனே பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு வந்து மாலை வந்து பக்தர்கள்லாம் வந்து போடுவாங்க. அதிலிருந்து அவங்க வந்து விரதம் இருப்பாங்க. கார்த்திகை மாதத்தில் வந்து விஷ்ணு பகவானை வந்து மலர்கள் சாற்றி வழிபாடு வ வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தேவர்கள் அடையும் மோட்ச நிலையை வந்து பெறலாம் அப்படின்னு ஒரு ஆன்மீகத்தில் அப்படியும் சொல்லுவாங்க. விஷ்ணு பகவானை துளசி இலையை கொண்டு அர்ச்சித்து வழிபாட்டு செய்தால் ஒவ்வொரு துளசியும் ஒரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை வந்து நம்மளுக்கு பெற்றுத்தரும். இந்த கார்த்திகை மாதத்தில் எந்த கோயிலெல்லாம் விஷ்ணு விஷ்ணு பகவான் இருக்காரோ அங்கே போய் துளசி மாலை வாங்கி போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அந்த ஒவ்வொரு இலைக்கும் ஒரு புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும். கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளில் வந்து கிரிவலம் நம்ம வந்து போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் பயங்கர கூட்டமாக இருக்கும். நம்ம வந்து கால் கூட எடுத்து வைக்க முடியாது, அந்தளவுக்கு கூட்டம் இருக்கும். உங்களால் போக முடிஞ்சது, சேஃப்டியாக போக போயிட்டு வர முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கிரிவலம் போயிட்டு வாங்க. அந்த சிவபெருமானின் முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட்டத்தில் நெரிசலில் போய் சிக்கிக்காதீங்க. வீட்டில இருந்தே நம்ம வந்து சிவனை வந்து வழிபாடு செய்யலாம். மற்ற நாட்களில், கூட்டம் இல்லாத நாட்களில் நம்ம போய் வழிபட்டுட்டு வரலாம். மற்ற பௌர்ணமி நாட்கள்லையும் நம்ம போய் கிரிவலம் போயிட்டு வரலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் வந்து கிரிவலம் போகும்போது மழை பெஞ்சுது அப்படின்னா தேவர்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதா ஒரு ஐதீகம். அதை வந்து அப்படி தான் சொல்லுவாங்க, அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த கிரிவலம் போயிட்டு வரும்போதே வந்து அந்த மழை பெய்யணுமாமா. அந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டே நம்ம கிரிவலம் போனோம் அப்படின்னா எல்லா தேவர்களும் நம்மளை வந்து ஆசீர்வாதம் செய்வதாக ஒரு ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் எப்படின்னா, கார்த்திகை மாதத்தில் நம்ம வந்து விளக்கு வந்து வாங்கி தானம் செஞ்சோம் அப்படின்னா அந்த பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லுவாங்க.
அதே போல் நம்பிக்கை.
அந்த தோஷம் வந்து நம்மளை விட்டு விலகும் என்பது அந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐதீகம். அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் அன்னைக்கு karthigai deepam அன்னைக்குன்னு யாருக்காவது ஒரு அஞ்சு விளக்கோ இல்லை பத்து விளக்கோ பதினஞ்சு விளக்கோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி யாருக்காவது கொடுத்து இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லுங்கள். நம்மளுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் வந்து நிவர்த்தியாகும். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய பலன்கள், சிறப்புகள் இதெல்லாம் இந்த பதிவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு சிறப்பான பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் முழு மனதாக நம்புகிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு வந்து கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்ததுன்னா, இல்லை எனக்கு தெரியாத விஷயங்கள் இன்னும் இருக்குது அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் அதை வந்து தெரிஞ்சுக்கிறேன், கற்றுக்கிறேன். இப்போ சூப்பராக வந்து அந்த சிவபெருமானே இறங்கி வந்தது மாதிரி அவ்வளோ ஒரு ஒரு தெய்வீக அமைப்போட ரொம்ப சூப்பராக ஒரு கோபுரம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வரைஞ்சிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதான் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி போன வருஷம் வரைஞ்ச கோபுரத்தை விட இந்த வருஷம் ரொம்ப தத்ரூபமாக வந்திருந்தது. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. ஒவ்வொரு ஆங்கிளையும், அதாவது லைட் ஆஃப் பண்ணிட்டு எடுத்த ஒவ்வொரு ஆங்கிளையும் வச்சு பார்க்கும்போது அப்படியே ஒரிஜினல் கோபுரம் மாதிரியே இருந்தது. பார்த்துக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் இந்த கோபுரம் நீங்கள் வரைஞ்சிங்க அப்படின்னா காலில் மிதிக்கக்கூடாது. ஒரு கிளாத்து வச்சு தீபம் ஏற்றி முடித்ததுக்கப்புறம் ஒரு கிளாத்து வச்சு நீட்டாக தொடச்சி சுத்தம் பண்ணிடுங்க. காலில் மிதிப்படுற மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் போடாதீங்க. இடம் சின்னதாக இருந்ததுன்னா சின்ன கோபுரமாக போட்டு தீபம் ஏற்றுங்க. இல்லை நம்மளுக்கு வெளியில் வாசலில் போட்டால் மிதிப்பாங்க அப்படின்னு இருந்ததுன்னா எங்கே மிதிக்க மாட்டாங்களோ, இப்போ பூஜை அறையெல்லாம் நம்மளுக்கு மிதிக்க மாட்டாங்க, இல்லை ஹாலில் நம்மளை அதாவது ஒரு ஓரத்தில் போட்டு கூட நம்ம தீபம் ஏற்றி அந்த சிவபெருமானை அங்கே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் ஒருங்கே இருக்கக்கூடிய அந்த அக்னி ஸ்தலமான thiruvannamalai யில் இருக்கக்கூடிய அந்த சிவனை மனதார நினச்சி உங்களுடைய வாசலில் இது மாதிரி கோபுரம் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. காலில் மட்டும் மிதிக்காதீங்க. அதுதான் என்னோட ஒரு சின்ன ரெக்வஸ்ட், அவ்வளோதான். ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கார்த்திகை மாதத்தன்னைக்குன்னு, அதாவது சாரி karthigai deepam அன்னைக்குன்னு இந்த கோலத்தை போட்டு உங்களுடைய வாசலில் தீபம் ஏற்றுங்க, சரியா? இன்னும் வந்து இன்னும் நிறைய கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி வர வரக்கூடிய நாட்களுக்குள்ளே இன்னும் என்னால் எவ்வளவெல்லாம் பதிவுகள் கொடுக்க முடியுமோ நான் கொடுத்துட்டே இருக்கேன். கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த சிவபெருமானுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நமக் சிவாய. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். Thank you.